SHARK real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த மனை வந்து விற்பனைக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம உயிரியல் பூங்கா இங்கே வந்து டெலிஃபோன் காலனி அப்படின்னு சொல்லியிருக்கு, அங்கே இருக்குது. இது நீள அகலம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பது. இந்த காளிமனை ரெண்டு வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற இந்த காளிமனை முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பது நீளம் அகலம். இது மொத்தம் ஆயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. இது வந்து வடக்கு திசை, திசை வந்து வடக்கு திசை. இது ரொம்ப நாளாக அப்படியே மெயின்டெனன்ஸ் இல்லாமல் விட்டுட்டாங்க. நல்ல அற்புதமான இடம். இது வந்து நம்ம சபாநாயகர் தனபாலன் வீடு. அவங்க தோட்டம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டு இந்த வெள்ளை கலர் பில்டிங் தெரியுது பாருங்கள். இது வந்து நம்ம சபாநாயகர் தனபாலனுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட் இடமே இந்த மனை. மிக அற்புதமான இடம், வடக்கு திசை நோக்கி இருக்குது. இது வந்து இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த ரெண்டு வீட்டுக்கும் நடுவில் இந்த இடம் இருக்குது. முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பது, ஆயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட இடம் விற்பனைக்கு. இது வந்து இருபத்தி நாலு அடி ரோடு, அக்கம் பக்கம் வீடு எல்லாமே இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடு இருக்குது, முன்னாடி வீடு இருக்குது. அனைத்து வசதிகளும் கொண்ட மிக அற்புதமான மனை. GORIMEDU உயிரியல் பூங்காவில் இருந்து உயிரியல் பூங்கா போகிற வழியில் இருக்கக்கூடிய இடம்.
அதான் அதான் நாற்பத்தஞ்சு
டெலிஃபோன் காலனின்னு சொல்லுவாங்க இந்த இடம். அந்த இடத்துல தான் இது இருக்குது.
நாற்பத்தி நாலு தான் வருதா?
இது பாருங்கள், இந்தாண்ட ஒரு ரோடு போகுது.
ம். சரி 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 சரி.
இது அண்ணன் தனபால் அண்ணன் வீட்டுக்கு போகிற வழி.
சரி, அது எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கலாம்.
தேவைப்படுறவங்க என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சரி.
Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்தபடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். நன்றி.